பரமஹம்ச யோகானந்தரோட குருதேவர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர்ஜி அவர் எழுதிய சின்ன புத்தகம் கைவல்ய தர்சனம், ஹோலி சயின்ஸ். அந்த புத்தகம் நமக்குள்ளே இங்கேயே கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன் புக் ஸ்டோர்லேயும் எடுக்கலாம். அந்த புத்தகத்தில் யுக்தேஸ்வர்ஜி ரொம்ப அழகாக படைப்பு எப்படி வந்திருக்கு அதுக்கு ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். அதுக்கு அடுத்தது இது 4 அத்தியாயம் தான் இருக்குது. அதில் முதல் அத்தியாயத்தில் எப்படி படைப்பு வந்திருக்கு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிம்பிளாக சொன்னால் என்னதுன்னா, பிராணசக்தி நம்ம உள்ளுக்குள்ளே மூலத்து வழியாக வருது. அது வந்து சகசராடத்தில் இதான் ரிசர்வாயர், ஸ்டோர் ஹவுஸ். அங்கேருந்து முதுகு தண்டுக்குள்ள சக்கரங்கள், அது மூலமாக ஆக்ஞா சக்கரம், விசுத்த சக்கரம், அப்புறம் அநாகத சக்கரம், மணிப்பூர சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மூலாதார சக்கரம் வழியாக அந்த எனர்ஜி நம்ம உடலுக்குள்ள உறுப்புகள், அவயங்கள், தசைகள் எல்லாத்தையுமே இயக்குது. அதனோட எனர்ஜி இங்கிறது தான் வருது, பிராணசக்தி உள்ளுக்குள்ளேருந்து. அதனால என்ன ஆகுது, இறைவனோட படைப்பில் குழந்தை பருவத்திலேருந்து பிறப்பிலேருந்து நமது எனர்ஜி பூரா வெளிமுகமாக இருக்குது. உள்ளுக்குள்ளேருந்து எனர்ஜி வெளியில் பாயுது. இதை நம்ம ரிஷிமுனிகள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னொரு குழு கிடைச்சிது. என்ன குழுன்னா, ராத்திரி தூங்கும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு வந்து உடலினோட உணர்வே இல்லை, ஐம்பொறிகள்லேருந்து டிஸ்டர்பே பண்ணுறதில்ல, நமக்குள்ளே ஒரு ஆழ்ந்த அமைதி வருது, நமக்குள்ளே திரும்ப சார்ஜ் ஆகிடுறோம். ஏன்? அப்போ எனர்ஜி உள்ளே போயிடுது, ஸ்பைனுக்குள்ளே, திரும்ப முதுகுத்தண்டுக்குள்ளே. அது போய் முகுளத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எனர்ஜியை ட்ரா பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மூலமாக எனர்ஜி, புதுசாக எனர்ஜி வருது, புத்துணர்ச்சி வருது. பாருங்கள், சில சமயம் நம்ம வந்து ரொம்ப டயர்டாக இருக்கோம், நிறைய கவலைகள் இருக்குது, ராத்திரி தூங்குகிறோம், காலையில் எழுந்தால் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. எப்படி புத்துணர்ச்சி வந்தது யோசிச்சு பாருங்கள். அப்படியே வரல, அது இறைவன் கொடுத்த வழி. இறைவன் வந்து எல்லாரும் இந்த மாதிரி நல்லா முயற்சி பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொஞ்சம் உதவி செய்யணுங்கிறதுக்காக நமக்கு தூக்கத்தை கொடுத்துருக்காரு. உறக்கம் மூலமாக நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது, திரும்ப நம்ம ரிலாக்ஸ் ஆகிடுறோம், உள்முகமாக நம்ம எனர்ஜி போயிடுது. இதை ரிஷிமுனிகள் பார்த்தாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு குழு கிடைச்சிது. அப்போ என்ன நினச்சாங்க, உணர்வு அற்ற நிலையில் அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் நம்ம வந்து எனர்ஜியை உள்ளே இழுக்க முடியுது, இறைவன் கொடுத்துருக்காரு, நம்ம ஏன் உணர்வுபூர்வமாக ஏன் செய்யக்கூடாது, அதை கான்ஷியஸாக ஏன் பண்ணக்கூடாது இதே ப்ராசஸ். அதுலேருந்து வந்த ரிசர்ச்லேருந்து வெளியில் வந்தது கிரியா யோக விஞ்ஞானம். பாருங்கள், இப்போ எவ்வளோ பெரிய விஷயம். இந்த கிரியா யோக விஞ்ஞானங்கிறது சயின்டிஃபிக்காக ஏன் வேலை செய்யுதுன்னா, பிராணசக்தி எப்படி நம்ம உள்ளே இழுக்கிறது, உணர்வு அற்ற அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் பண்ணுறத இதை கான்ஷியஸாக உள்ளே கொண்டு வருது. அதுக்கு வழி என்ன? ரொம்ப சிம்பிளாக சொன்னால் 26வது அத்தியாயம் யோகியின் சுயசரிதத்தில் படிச்சிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன். முதுகு தண்டுக்குள்ளே நமக்குள்ளே இருக்கிற மையங்கள்.